அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் இரண்டரை நாழிகை அல்லது திருவடி சேர்தல் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். திருவடியை எப்படி எப்படியெல்லாம் அடியார் பெருமக்கள் அடைந்தார்கள் என்பதை சில உதாரணங்களோடு பார்ப்போம். ஞானசம்பந்த பெருமான் திருமணநல்லூரில் பெருமணம் மூலத்தானத்தில் முளைத்தெழுந்த பெரும் ஜோதியில் மறைந்தார். அப்பர் சுவாமிகள் திருப்புகழ் திருப்புகழூர் கோயிலில் மூலவரின் சிவலிங்கத்தில் மறைந்தார். சுந்தரரோ கைலாயத்திலிருந்து வந்த வெள்ளை யானையின் மீது ஏறி கைலையை அடைந்தார். மாணிக்க வாசகரோ தில்லை நடராஜரோடு ஐக்கியமானார். ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீரங்கம் வந்து அரங்கனோடு ஐக்கியமானார். திருப்பாணாழ்வார் உறையூரிலிருந்து ஸ்ரீரங்கம் வந்து அரங்கரின் அடி சேர்ந்தார். இப்பொழுது அன்பர்களுக்கு வியப்பான ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன். வள்ளற்பெருமான் இறைவனை எங்கும் தேடிச் சென்று இறைவனடி சேரவில்லை. இறைவனே வள்ளலை தேடி வந்தார். அருள் ஜோதி அளித்தார். அவரில் சூழ்ந்து கலந்து துலங்கினார். இங்கே ஒரு பாடலை கேளுங்கள். சுதந்திரம் உனக்கே கொடுத்தனம், உனது தூய நல் உடம்பில் புகுந்தோம், இதந்தரு உளத்தில் இருந்தனம், உன்னையே இன்புறக் கலந்தனம், அழியா பதந்தனில் வாழ்க, அருள்பெருஞ்சோதி பரிசு பெற்றிடுக, பொற்சபையும் சிற்சபையும் போற்றுக என்றாய், தெய்வமே வாழ்க நின் சீரே என்பதால் அவர் அவரில் பெருமான் வந்து மறைந்தார். என் இன்னொரு உதாரணமும் தருகிறேன். என் சாமி எனது துறை என் உயிர் நாயகனார் இன்று வந்து நான் இருக்கும் இடத்தில் அமர்கின்றார். பின்சாரும் இரண்டரை நாழிகைக்குள்ளே என் பேருடம்பில் கலந்து பிரியாமல் இருப்பார் என்று பேசுவதால் வள்ளல் பெருமானை தேடி அருள்பெருஞ்சோதி ஜோதி ஆண்டவரே வந்து அவரை ஐக்கியமாக்கி கொண்டார் என்பது புலனாகும். நாமும் தேடிச் சோறு தேடிச் சென்று அடைவதை விட நாம் இருக்கிற இடத்தில் வந்து அடைவதே பெரும்பேறு என்பதை உணர்ந்து முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம். வெற்றி நிச்சயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.